குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தை மாதம் 15ஆம் தேதி 29/1/2024 திங்கட்கிழமையாக இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்கு, மேலும் இன்றைய சுப நேரங்கள், இன்றைய கோச்சாரம், மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு எல்லாத்தையுமே இந்த பதிவில் பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை: இன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம், மாலை 6:57 வரை. இன்றைய திதி சதுர்த்தி திதி, மறுநாள் காலை 8:54 வரை. இன்றைய கரணம் பவகரணம், இரவு 7:32 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சோபனம் நாமயோகம், காலை 9:43 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை, இரவு 6 to 9, மேலும் 10 மணி முதல் 11 மணி வரை சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கோச்சார நிலையில பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது, தனுர் ராசியில் புதன் செவ்வாய் சுக்கிரன், மகர ராசியில் சூரியன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக அமைப்புகளில் தான் இன்றைய நாளாக வந்து துவங்குது. மேச ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய பேச்சு அனைவரையும் கவரும் விதமாக இருக்கும், இதில் மாற்றம் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மோதல்கள், பிரச்சனைகள் எல்லாமே ஒரு சுமூகமான முடிவுக்குள்ளே வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்குது. தனவரவுக்கு உண்டான வளர்ச்சி பாதையை நோக்கி இன்றைய நாள் மிக முக்கியமான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்து வைப்பீங்க. அதாவது பொருளாதார முன்னேற்றம் பெறுவதற்கு என்ன பண்ணணுமோ அதுக்குண்டான வேலைகளை இன்னைக்கு செய்வீங்க. பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் காட்டுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க. யாருக்கிட்ட கவனமாக இருக்கணும்னா முக்கியமாக பெண்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களால தேவையில்லாத மன அழுத்தம், சங்கடங்கள், பிரச்சனைகள் வரும். அவங்களால வரும்னு சொல்கிறத காட்டிலும் நீங்களே அந்த பிரச்சனையை உருவாக்குவீங்க. நீங்களே வாலண்டரியாக போய் பிரச்சனைகளை ஏற்றுக்குவீங்க. ஸோ கவனமாக இருங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. புதுசாக எந்த முயற்சிகளும் பண்ண வேண்டாம். தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறதோ தேவையில்லாத நடவடிக்கைகளில் ஈடுபடுறதோ இன்னைக்கு கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ சின்ன சின்ன நெகட்டிவெல்லாம் இருக்கிறதுனால இன்றைய நாளை எப்படி கடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை கடக்கிறதுக்கு உண்டான வழிகளை செய்யலாம். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9.
அடுத்த மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இது வரைக்கும் நீங்கள் என்னென்னவெல்லாம் மனசுக்குள்ளே திட்டம் போட்டு வச்சுருந்தீங்களோ அதை ஒவ்வொன்றா எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு வருவீங்க. அதை ஒவ்வொன்றா செயல்படுத்தவும் துவங்குவீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. மனசில் பட்ட விஷயங்களை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சமுதாயத்தில் உங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கும். அதற்காக சின்ன சின்ன செலவுகளும் செய்வீங்க. நண்பர்களுக்காக இல்லை சமுதாயத்திற்காக சின்ன செலவுகள் செய்வீங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா எல்லா விதத்துலையும் நீங்கள் திறமையான ஆள்கள் தான், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்குண்டான சரியான சூழ்நிலை அமையாது. திறமைகள் இருந்தும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழலில் வந்துடும். மேலதிகாரிகள் மூலமாக அல்லது பாலிய நண்பர்கள், மூத்த சகோதரம் மற்றும் சித்தப்பா அப்படிங்கிற உறவுகள் மூலமாக எதிர்ப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனத்தில் இன்னைக்கு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்த சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்குண்டான வேலை இன்னும் அதை நடக்க போகுதுங்க. தொழில் சார்ந்து சில விஷயங்களை மாறுதல் செய்து அதன் மூலமாக பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய செயலுக்குண்டான தக்க சன்மானமும் நல்ல மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா பேச்சு தாங்க இன்னைக்கு. உங்களுடைய பேச்சு, உங்களுடைய பேச்சினுடைய அந்த யதார்த்த நடைமுறை விஷயங்கள் எல்லாமே அடுத்தவர்களை ஈர்க்குமாறு இருக்கும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதாவது வாக்கால் தொழில் செய்யக்கூடிய நபர்கள், டீச்சராக இருக்கிறவங்க, ஜோசியராக இருக்கிறவங்க, அட்வைசராக இருக்கிறவங்க, வக்கீலாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி வாக்கால் தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கு இன்னைக்கு சூப்பராக இருக்க போகுது. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூர்ணமாக கிடைக்க போகுது. தாய் தந்தையருடைய ஒற்றுமை மேலாங்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததா துலா ராசி. துலா ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா புதுசாக எந்த விதமான முடிவுகளும் முயற்சிகளும் மாற்றங்களும் செய்யாமல் இந்த நாளை கடந்து வருவது சிறப்பு. நான் அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன், தைரியமாக என்னால் பண்ண முடியும், துணிஞ்சு நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சவாலாக எடுத்துட்டு சில விஷயங்களை செய்யும்போது அதன் மூலமாக உங்களுக்கு மன அழுத்தமும் பிரச்சனையும் சங்கடங்களும் மட்டுமே இன்னைக்கு மிச்சமாகும். கவனமாக இருங்க. பெண்கள் கிட்ட இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்னைக்கு.
இப்போது இந்த பிரச்சனைகள் இருக்குது, இதுலேருந்து நம்ம நிவர்த்தி பண்ணிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. இன்னைக்கு ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். ஜோதிட குறிப்பு, அரசியலில் ஈடுபாடு யாருக்கு அதிகமாக வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துருவோம். அரசியலில் ஜெயிக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல்ல 7ஆம் இடம் சனி, சூரியன், ராகு இணைவு இருந்ததுன்னா பொதுஜன தொடர்பு, பொதுஜனத்தினுடைய ஆதரவு, அரசியல் ஆர்வம், அரசியல் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் அத்துணையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல அறிவாற்றல், அரசியல் அறிவாற்றலோட மனிதராக அவர் திகழ்வார். 7ஆம் இடம் சனி, ராகு, சூரியன் தொடர்பு இருக்கணும். இருந்ததுன்னா கண்டிப்பாக அவருக்கு அந்த அரசியல் சொந்தமான விஷயங்கள்ல நல்ல குரோத் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதோடு மட்டும் இல்லாமல் அதனுடைய தசாபுத்திகளை நடக்கும்போது நல்ல வளர்ச்சியை பார்க்க முடியும். நிறைய விஷயங்கள் இதை சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் ரொம்ப முக்கியமாக பர்டிகுலராக இந்த அமைப்பு இருந்தால் அதுக்குள்ளே போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு உண்டான மெயின் விஷயம் அது. அடுத்ததாக விருச்சிக ராசி பார்ப்போம். விருச்சிக ராசி இன்னைக்கு எப்படி இருக்க போகுது? ஏதாவது ஒன்று பேசுகிறோம், ஏதாவது ஒன்று செய்கிறோம், குடும்பத்துக்குள்ளே இருந்து வந்தால் இது அந்த தகராறுகள் சங்கடங்கள் எல்லாமே நீங்குது. அதனால் என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத காட்டிலும் எதை செஞ்சால் குடும்பத்தில் நிம்மதி கிடைக்குமோ அதை செய்ய போகிறீங்க. தேவையில்லாத செலவுகள் என்னென்னவெல்லாம் ஆகிட்டு இருக்கோ அதையெல்லாம் குறைச்சி சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். வாழ்க்கை துணையின் மூலமாக உங்கள்கிட்ட பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்துறதுக்குண்டான வேலைகளை உதவிகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ரொம்ப போராட்டம் இருக்கும். எதிர்ப்புகள் தேடி வந்து நம்மகிட்ட சண்டை போடுவாங்க, சும்மாவே இருக்கப்பட மாட்டாங்க நம்மளையே. அதுவும் பெண்கள் மூலமாக தான் நிறைய தொந்தரவுகள் வருது. இந்த அமைப்புகள்லாம் இருந்தாலும் கடைசியில் அந்த எதிர்ப்புகளை ஜெயிக்கிறோமா இல்லையா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக எதிர்ப்புகளை ஜெயிக்கிறோம், நினச்ச காரிச்சு நடத்தி காட்டிக்கிறோம், என்ன பிளான் பண்ணுமோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணிடுறோம். எல்லா விதத்துலேயும் லாபமான ஒரு நாளாக இன்றைய நாளை நம்ம மாற்றிடுறோம். அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. இதுதான் மகர ராசி. மகர ராசிக்கு புதியதாக எந்த விதமான திட்டங்களையும் எந்த விதமான முடிவுகளையும் எடுக்காமல் இந்த நாளை கடந்து செல்ல வேண்டும். தொழில் ரீதியாக எதிர்பாராத அலைச்சல்களும் செலவுகளும் வரக்கூடிய ஒரு சூழல். உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு தேவை அப்படிங்கிறத மனசு உணரும். பெண்கள் மூலமாக தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கவனமாக இருங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு உங்களுடைய திறமை, உங்களுடைய அதிகாரம், செல்வாக்கு, இது ரெண்டையும் எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி சரியாக பயன்படுத்தி கரெக்டாக நடந்து உங்களுக்கு உண்டான காரியங்களை லாபத்துடன் முடித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அப்படியே பக்கா பிளான் பண்ணுற மாதிரி பயங்கரமாக எல்லாமே உங்களுக்கு சூழல் ஒத்து வந்துடும். அதுதான் முக்கியம். நீங்கள் பிளான் பண்ணுறதை காட்டும் சூழல் உங்களுக்கு ஒத்து வந்துடும். உங்களுடைய திறமையை சரியாக பயன்படுத்த முடியும், செல்வாக்கு அதிகாரத்தை சரியாக பயன்படுத்த முடியும், மேலதிகாரிகளோட ஆதரவும் கிடைக்கும், தந்தை வழி ஆதரவும் கிடைக்கும். எல்லாமே உங்களுடைய சக்ஸஸுக்கான விஷயங்களாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு தொழில் சம்பந்தமாக எதிர்பாராத மன அழுத்தங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு. பெண்களாக இருந்தீங்கன்னா மாமியார் தான் இன்னைக்கு உச்சகட்ட மன உளைச்சலை தரக்கூடிய ஒரு நபராக மாறிடுவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாமியார் வழியில் அவ்வளவு டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். சுயதொழில் பண்ணவங்களுக்கு தொழில் சம்மந்தமாக எந்த விதமான புதிய மாற்றங்களும் செய்யாமல் இருப்பது நல்லது. அப்படி ஏதாவது மாற்றங்களை செய்யும்போது அதனால் வம்பு வழக்கு பிரச்சனைகள் சங்கடங்கள் எல்லாமே வர்றதுக்குண்டான சூழல்கள் இருக்குது. தொழில் சம்மந்தமான விஷயங்களில் பெண்கள் கிட்ட உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவே கூடாதுங்க. அதுவும் பிரச்சனை தான். முடிஞ்ச அளவுக்கு தொழில் எந்த விதமான மாற்றமும் செய்யாமல் அப்படியே ஸ்மூத்தாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்து விட்டு நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.